ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்க கிளம்பிட்டோம் சொல்லுங்க?
மார்க்கெட் போறோம்.
எதுக்கு போறோம்?
ஜாமான் வாங்க போறோம்.
ஜாமான் வாங்க போறோம். ஜாமான் வாங்கி நாளைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயம் இருக்கு.
நாளைக்கு ஸ்பெஷல்.
அதை நாளைக்கு நான் வீடியோல ஆமா சொல்றோம், அப்லோட் பண்றோம், பாருங்க.
நாளைக்கு சொல்றோம்.
இப்போ நாங்க நானு, அம்மா, அப்பா, அப்புறமேட்டு ஹஸ்பண்ட், மாமியார் எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போறோம்.
எல்லாம் மார்க்கெட்.
கிளம்பிட்டோம். போயிட்டு சொல்றேன்.
நாளைக்கு ஸ்பெஷலான விஷயம் நாளைக்கு சொல்றோம்.
ஆமா, பாய்.
பாய்.
அப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்பு ஜிம்முக்கு போனதுனால வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. சரி ஒரு 8 o'clock போல் வந்துடுவான்னு பார்த்தோம், காணோம். சரி பக்கத்து வீட்டில் சாவியை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சாவியும் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போனோம் அப்படின்னா பாத்திரம் வாடகைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் போனோம். இவங்க எங்கள் வீட்டில் சொன்னார், இல்லை காசு கொடுத்து புதுசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன் வேண்டாம், என்னத்துக்கு செலவு இழுத்துக்கிட்டு, அதனால் நம்ம மொதல் வாடகைக்கே எடுத்துக்கலாம் இப்போதைக்கு அப்படின்ட்டு வாடகைக்கு எடுத்துட்டோம். 250 ரூபா வந்துச்சுங்க. அதாவது ஒரு பிரியாணி தேக்ஸா, ஒரு கரண்டி, அடுப்பு நம்ம பற்ற வச்சு இதெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், கஷ்டம் அப்படின்ட்டு நாங்கள் கேஸ் ஸ்டவ் மாதிரி, அதாவது அடுப்பு கொடுத்துட்றாங்க, நம்ம வந்து சிலிண்டரை வந்து அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக மார்க்கெட் போயிட்டோம். மார்க்கெட் போய்ட்டு கொஞ்சம் காய்கறிகள்லாம் வேணும் அப்படின்ட்டு வாங்குறதுக்கு போனோம். என்னென்ன தேவை அப்படின்ட்டு எழுதி கொடுத்துருந்தாங்க அமுதா அம்மா. அது எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு அடுத்து நம்ம பார்சல்லாம் கொடுக்கறதுக்காக பார்சல் பேப்பர் எல்லாமே 60 60 வாங்கியிருந்தோம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு எல்லாமே 60 60 வாங்கிக்கிட்டோம். அதேமாதிரி தண்ணி கேன் 60 அதையும் வாங்கிக்கிட்டு நாங்கள் காரில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. மளிகை ஜாமான் அதில் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் நாங்கள் எப்பயுமே ரெகுலராக மளிகை ஜாமான் வாங்குவோம்ல, அந்த கடையில் சொல்லியிருந்தோம். அவங்க வந்து நான் ரெடி பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. 9 மணி போல் வாங்கன்னு சொல்லுவோம். அதையும் எடுத்துக்கிட்டு நேராக நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். வீட்டுக்கு வந்தவுடனே எல்லாத்தையும் எடுத்து போர்ட்டிகோவில் இறக்கி வச்சுட்டு காரை உள்ளே நவுத்தி வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டே கொஞ்சம் வேலைகளை பார்த்துடலாம் அப்படின்ட்டு முக்கியமான வேலைகளை, அதாவது உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் நைட்டே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டோம். நானும் என் வீட்டுக்காரர், அப்புறமேட்டு அமுதா அம்மா, அப்பா 4 பேரும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சிட்டோம். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு நைட்டே முடிச்சிட்டோம். என்ன தான் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நம்ம பிள்ளைங்க எந்த வகையிலும் ஹெல்ப்பே பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி தான் அப்பு போய் படுத்துக்கிட்டான். வாடா கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து வைனா எடுத்தே வைக்கல. நானும் அமுதாமாவும் தான் எல்லாமே எடுத்து வச்சோம். ஏன்னா எடுத்தால் தான் காரை வந்து உள்ளே நகர்த்தி நிறுத்த முடியும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்பா வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு பாருங்கள். பிரியாணி தேக்ஸெல்லாம் இதுதான், இவ்வளோ பெருசு தான் எடுத்துருந்தோம். சரி வந்ததுக்கப்புறம் ஒரு டிஃபனை முடிச்சுட்டு நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நைட்டு ஒரு சில வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்.
மக்களே எல்லாத்துக்கும் காலை வணக்கம். காலையில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. நான் சீக்கிரமாக ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்துட்டு ஃபுல்லாக வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு அப்புறமேட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடுத்தேன். அதையும் கொடுத்துட்டு அவங்களும் எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டேன். இப்போ எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டே. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட் பண்ண போகிறோம். இப்போ பார்க்கலாம் வாங்க.
எங்கள் அப்பா பாருங்கள், எழுந்த உடனே முதல்ல என்ன பண்ணுறாரு, எல்லாம் கூட்டிக்கிட்டி விட்டுட்டு ஸ்விங்கெல்லாம் கழட்டிடலாமா, ஏன்னா டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்ட்டு ஸ்விங்கை கழட்டிக்கிட்டு இருக்காரு. கழட்டிட்டு இதாங்க பாத்திரம், ஸ்டவ்வு, இந்த மாதிரி இந்த பிரியாணி தேக்ஸா எல்லாம் வாங்கியிருக்கோம். இந்த இடத்துல தான் நாங்கள் சமைக்கவும் போகிறோம். இப்போ வந்து அமுதாம்மா குளிச்சுட்டுலாம் வந்துட்டாங்க. வந்துட்டு சரி சூடம் காட்டிட்டு தான் நாங்கள் அடுப்பை பற்ற வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒரு 5.25 ரூபா காசு வைக்க சொன்னாங்க. சரி நான் 5.25 ரூபா காசும் வச்சுட்டு இப்போ இந்த சூடத்தை வந்து துளசி மாடத்தில் காட்டிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நல்லபடியாக நாங்கள் இந்த வேலையை முடித்து மேலும் மேலும் இது மாதிரி அடிக்கடி நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சி நானும் வேண்டிக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட போகிறாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னா தாலிஷா தான். நானும் உள்ளேருந்து சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு கொடுத்தேன். உள்ளேயே பருப்பெல்லாம் வேக போட்டுட்டேன். இப்போ பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கத்திரிக்காவை வேக போட போகிறாங்க. வேக போட்டுட்டு தாலிஷாக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் நைட்டே கொஞ்சம் ஒர்க்கை முடித்ததுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. காலையில் 6, 6:30 மணிக்கு தான் நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்தோம். டக்குன்னு முடிச்சிட்டோம். அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா முன்னையே கொஞ்சம் வேலைகளை செஞ்சதுனால. இப்போ வந்து தாலிஷா ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து நாம் இது கூட என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இது எதுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. கடையில் கூட ஆர்டர் பண்ணி நம்ம ஃபுட்டு ரெடி பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் வந்து நாங்களே செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு தோணுச்சு. நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் செய்யலாம், நமக்கு காஸ்ட் வைஸும் குறையும், கொஞ்சம் அதிகமாகவே நம்ம கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு அப்படின்னு நினச்சி தான் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். அதுக்கு முக்கிய காரணமே அமுதாமா தான். அமுதாமா அப்பாவும் வந்ததுனால தான் இதை வந்து எங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சது. இல்லைனா கண்டிப்பாக என்னால் முடியாது. யாராவது நம்ம ஆளை போட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து தாலிஷா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டவங்க எல்லாருமே சொன்னாங்க டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அசந்துருவீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ ஏறக்குறைய தாலிஷா வந்து ரெடி ஆயிடுச்சு. பருப்பெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம தாலிஷாவை இறக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இறக்கிட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சைடு பை சைடாக நான் வந்து அங்கே வீட்டுக்குள்ளே வந்து எக்கெல்லாம் வேக வச்சுட்டேன். 60 முட்டை வேக வச்சுருந்தேன். 60 முட்டையும் எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சாச்சு. அடுத்து பிரியாணி தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பிரியாணி வந்து நான் வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்கலை, அதாவது ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். நான் பிரியாணி எப்படி நாங்கள் செஞ்சோம் அப்படின்றது நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ப்ளைன் பிரியாணி, மட்டன் மட்டும் போட்டால் போதுங்க, மட்டன் பிரியாணி ஆயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. துளசி அரிசி தான் இதில் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. துளசி அரிசி வந்து ஒரு 75 ரூபா ஒரு கிலோ. நாங்கள் வாங்கினது 5 கிலோ வாங்கியிருந்தோம்.
550 ரூபா ஏதோ வந்துருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ப்ரிப்பரேஷனுக்கு துளசி அரிசி சாப்பிட்டா நல்லா வயிறு நிறக்கும், இந்த ரைஸில் பண்ணால் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து துளசி அரிசியை நாங்கள் வாங்கிட்டோம். எல்லாத்தையும் ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டு நாங்கள் பார்சல் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஒரு பேக்கில், அதாவது ஒரு கேரி பேக்கில் வந்து ப்ளைன் பிரியாணி, ஒரு எக்கு, அது கூட வந்து தாலிஷா, அதோடு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாமே எடுத்து காரில் வச்சுட்டு நாங்கள், எங்கள் அத்தை, அப்புறமேட்டு எங்கள் அம்மா எல்லாம் சேர்ந்து, அப்பாவும் அப்புவும் வண்டியில் வந்திருந்தாங்க டூ வீலரில் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கங்கே போய் போய் நின்று நின்று எல்லாத்துக்குமே கொடுத்துட்டோம். கடவுளேன்னு வேண்டிட்டு வந்தேன், கடவுளே எல்லா சாப்பாடும் நம்ம கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. 60 சாதம் கொண்டு வந்திருந்தோம். 60 பேர்த்துக்கு கொடுத்துட்டோம். ஒரு மன நிறைவோடு நாங்கள் கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. இது ரொம்ப நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தது. அந்த ஒரு ஹாப்பி எனக்கு கிடச்சிருந்துச்சு அன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தோடு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிங்க, ரொம்ப ரொம்ப சின்னது. இந்த மாதிரி எல்லாருமே சின்ன சின்ன உதவிகளை செய்ய ஆரம்பித்தோம்னா நிறைய மக்கள் பயனடைவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க.